பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2130வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சி! ஒவ்வொரு நாளையும் பார்ப்பது, காண்பது, அதில் பிரவேசிப்பது, நம்முடைய வேலையை செய்வது தேவன் கொடுத்த அற்புதமான ஒரு நாள் தான் இந்த நாள். அதற்காக தேவனை நன்றி செலுத்த வேண்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தூத்துக்குடியில இருக்கிற கடலோர மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மீனவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்க கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதுதான் நமக்கு கிடைக்கிறது. எனவே இந்த காலை மன்னா பார்க்கிற யாவரும் எல்லா கடலோர மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கடலோர மக்களுக்காக, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 145ஆம் அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை அதிகமாக நேசிக்கணும். அவரை நேசிக்கும் போது என்ன நடக்குன்னா, அவர் காப்பாற்றுகிறார். காப்பாற்றுவது என்பது A to Z எல்லா தேவையும் அவர் சந்திப்பார். இன்றைக்கு பல தேவையோடு நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம், குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நாளைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் தெரியலையே, நமக்கு இவ்வளவு பெரிய தேவை இருக்க, நம்ம வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட அன்பு கூற கூற அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் போது, அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது அவர் தம்மை காப்பாற்றுகிறார். அவர் உங்களை காப்பாற்றுகிறார். வேதத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்திலே 1-இலிருந்து 8 வசனங்களை உங்கள் வேதாகமத்தில் திறந்து வாசித்து பார்த்தால், மரியாள் இயேசுநாதர் மீது ரொம்ப அன்பு வைத்திருந்தாள். ஆகவேதான் அவளிடம் இருந்த விலையேற பெற்ற நளதம் என்ற தைலத்தை உடைத்து இயேசுவின் சிரசிலே ஊற்றினாள். யூதாஸ் காரியோத்து சொன்னான், இதை வித்து ஏழை தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொல்லி. ஆனால் இயேசுநாதர் மேல அன்பு வச்சதுனால ஆண்டவருடைய சித்தத்தினால இந்த 300 பணத்தையும் பெருமான இந்த விலையேறப்பெற்ற தைலத்தை உடைத்து இயேசுவின் சிரசிலே ஊற்றினாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் மேல ஒரு அன்பு இருக்கிறனாலதான் இப்படிப்பட்ட காரியம் செய்த முடிஞ்சது. நாமும் ஆண்டவர் மீது அன்பு செலுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் எல்லாவற்றையும் காப்பாற்றுகிறார். ஒருவேளை பிசினஸ்ல தோற்று போய் இருக்கலாம், ஒருவேளை நல்ல வளர்ச்சியில இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட அன்பு கூறி பாருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில உங்க பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இப்பொழுது கூட இன்னும் அதிகமாய் நேசிப்பேன் என்று தீர்மானத்தை எடுத்திருக்கிற இவர்களை ஆசீர்வதிங்க, இவங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே, இவங்க தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்ற வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறட்டு ஜெபிக்கிறேன். அதிக அதிகமாய் எல்லா மனிதர்களை விட, நண்பர்களை விட, குடும்பத்தை விட உம்மை அதிகமாய் நேசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம்.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.